ஹலோ, ரமா ரமா பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ரகசிய எகிப்தில் ஒரு மந்திரவாதி. குறிப்பிட்ட நேரத்தில் நான் மீண்டும் மஹ்மூத் பேயின் அறையில் அமர்ந்திருந்தேன். அவர் எகிப்திய சிகரெட் பெட்டியை மேசையின் மேல் என்னை நோக்கி தள்ளினார். நான் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டேன். அவர் தீயை பற்ற வைத்து வழங்கினார். அப்போது குறிப்பிடுகிறார், இவை என் சொந்த நாட்டிலிருந்து வந்தவை, மிகவும் நல்லவை. நாங்கள் எங்கள் நாற்காலிகளில் சாய்ந்து சில புகைகளை விடுகிறோம். அந்த புகை மணம், அதன் நறுமணம், நிச்சயமாக இந்த சிகரெட்டுகள் சிறந்தவையாக இருக்கின்றன. எனவே நான் இப்போது எனது கோட்பாடுகளை உங்கள் ஆங்கில நண்பர்கள் அழைப்பது போல் விவரிக்க வேண்டும். எனக்கு அவை நிச்சயமானவை. மஹ்மூத் பே நன்றாக சிரிக்கிறார். நான் விஞ்ஞான வேளாண்மையில் நிபுணத்துவம் பெற்றவன் என்பதையும் அந்த பாடத்தில் டிப்ளோமா பெற்றுள்ளேன் என்பதையும் கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். சம்பந்தமில்லாமல் சேர்க்கிறார். நான் ஒரு குறிப்பை எழுத ஆரம்பிக்கிறேன். அது எனக்கு பொருந்தவில்லை என்று தோன்றுகிறது. மந்திரத்தில் ஆர்வம் என்று சொல்லலாமா? எனக்கு தெரியும் என்று அவர் தொடர்கிறார். நான் அவரை நிமிர்ந்து பார்க்கிறேன். அவரது உதடுகளில் ஒரு புன்னகை வட்டமிடுவதை கவனிக்கிறேன். அவர் என்னை திரும்பி பார்க்கிறார். இந்த மனிதரிடம் ஒரு நல்ல கதை உள்ளது நான் நினைத்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர். ஒருவேளை நான் எப்படி ஒரு மந்திரவாதி ஆனேன் என்பதை நீங்கள் அறிய விரும்புவீர்கள் இல்லையா? அவர் சொல்கிறார். ஆவலுடன் சம்மதம் தெரிவிக்கிறேன். நல்லது, நான் ஒரு உள் மாகாணத்தில் பிறந்தேன். ஆனால் கெய்ரோவில் வளர்ந்தேன். நான் வழக்கமான ஆர்வங்களுடன் ஒரு சாதாரண பையனாக உங்களுக்கு தெரிவேன். பள்ளி மாணவர்களிடம் உள்ளது அதே போலத்தான் நானும் இருந்தேன். விவசாயத்தை தொழிலாக கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட நான் அதற்காகவே அரசு வேளாண் கல்லூரியில் சேர்ந்தேன். நான் என் படிப்பில் கடினமாக உழைத்து மிகவும் ஆர்வத்துடன் அவர்களுடன் படித்தேன். ஒரு நாள் நான் வசித்த வீட்டில் ஒரு அறை எடுத்துக்கொண்டு வந்து அங்கு தங்கினார். அவர் ஒரு யூதர். புருவம் மற்றும் நீண்ட நரைத்த தாடி வைத்திருந்தார் மற்றும் அவரது முகம் எப்போதும் கடுமையான மற்றும் தீவிரமானதாக இருந்தது. அவர் கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்ததாக தோன்றியது. அவர் மிகவும் பழமையான ஆடைகளை அணிந்திருந்தார். அந்த வீட்டில் வசிப்பவர்கள் அவருடைய தோற்றத்தையும் முகத்தையும் கண்டு அவர் பக்கத்தில் நெருங்கவே இல்லை. தூரத்திலே இருந்தனர். இது என் ஆர்வத்தை தூண்டியது. தன்னம்பிக்கை மற்றும் கூச்ச சுபாவம் எதுவும் இல்லாமல் நான் விடாமுயற்சியுடன் அவரை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சித்தேன். ஆரம்பத்தில் அவர் என்னை கண்டுகொள்ளவில்லை. அது என்னை மிகவும் ஆர்வம் கொள்ள வைத்தது. என் ஆர்வம் அதிகரிக்கப்படுகிறது. அவரை உரையாடலில் ஈடுபடுத்துவதற்காக எனது முயற்சிகளை தொடர்ந்து செய்கிறேன். அவர் கடைசியாக ஒத்துழைக்கிறார். தனது கதவுகளை திறந்து வைக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் என்னை நுழைய அனுமதிக்கிறார். அவர் தனது நேரத்தை விசித்திரமான ஆய்வுகள் மற்றும் வித்தியாசமான நடைமுறைகளில் செலவழித்ததை அறிந்து கொண்டேன். சுருக்கமாக, அவர் விஷயங்களில் அமானுஷ்ய பக்கத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார் என்று என்னிடம் சொன்னார். கற்பனை செய்து பாருங்கள், இதுவரை இளமை, படிப்பு மற்றும் ஆரோக்கியமான விளையாட்டு என்ற சீரான பாதையில் என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது நான் முற்றிலும் மாறுபட்ட இருத்தலுடன் நேருக்கு நேர் நிர்பந்திக்கப்பட்டேன். அது என்னை கவர்ந்தது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட சிந்தனை என்னை பயமுறுத்தவில்லை. அது மற்ற சிறுவர்களை செய்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் நான் பெரிய சாகசங்களின் சாத்தியங்களை கண்டேன். அதன் மூலம் நான் அந்த விஷயத்தை பற்றி எனக்கு ஏதாவது கற்பிக்கும்படி அவரிடம் கெஞ்சினேன். அவர் என் விருப்பத்திற்கு இணங்கினார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.